Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ஸ்மூத்தியை என்னென்ன பொருள் வச்சு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல பல்வேறு விதமான மாற்றங்களை உணர்வீங்க. உங்கள் உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புக்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 3 பொருள் எடுத்திருக்கேன். இதில் 2 பொருள் தான் காட்டியிருக்கேன். இன்னும் ஒரு பொருள் என்னென்னு வீடியோவில் லாஸ்ட் வரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இஞ்சி. இஞ்சி வந்து நம்மளுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதில் காரத்தன்மைகள் அதிகமாகவே இருக்கும். மோஸ்ட்லி இஞ்சி வந்து சமையலோட வாசனைக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. ஆனால் இது அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கிற தேவையற்ற விஷத்தை எடுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. அப்படிப்பட்ட கொழுப்பை எடுக்கிறதுக்கு தான் இந்த இஞ்சியை பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆப்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஆப்பிள் சாப்பிட்டா குண்டாக தானே ஆகும்னு சொல்லி நிறைய பேர் தப்பாக கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் அதுதான் இல்லை. ஆப்பிள் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்பை கரைச்சி நம்மளுக்கு தேவையான மினரல்ஸை மட்டுமே தரக்கூடியது தான். ஸோ இந்த 2-3 பொருள், 2 பொருளை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆப்பிளை சேர்த்துக்கலாம். இஞ்சி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணாமல் மாற்றி எடுத்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். இதில் ஃபைனலாக நான் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். அது என்னென்னா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லெமன் ஜூஸு. லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. சி இருக்கிறனால நம்மளுக்கு தேவையான சத்தை கொடுத்துட்டு தேவையற்ற கழிவுகளையும் கொழுப்புகளையுமே அகற்றிடும். இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான ஸ்மூத்தி தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 3 நாள் மட்டுமே இந்த ஸ்மூத்தியை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல பல்வேறு விதமான மாற்றங்களை உணர்வீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.